Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் காரியத்தில் சீக்கிரமாய் வெற்றி கிடைக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் உங்களுக்கு சீக்கிரமாய் வெற்றி கிடைக்க போகிறது. ஏதாவது ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் சீக்கிரமாக நடக்காதா, அதில் ஒரு வெற்றி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யோசித்து அனுதினமும் சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, சீக்கிரமாய் நீ எதிர்பார்க்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்க போகிறது. நீதிமொழிகளில் நம்ம இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போதும், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். பாருங்க, குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கணும், அது சோ கிடைக்காத பட்சத்தில் நம்ம சோர்ந்து போய் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணுமா, அந்த வெற்றி கிடைக்க ஆயத்தமாக இருக்கணும். ஒரு போட்டி வருதுன்னா அந்த போட்டியில் பங்கேற்கணும்னா நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஆயத்தமாக இருப்போம், அப்படி தானே? அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கணும்னா நம்ம முதல்ல ஆயத்தமாக இருக்கணும். அந்த நம்ம இப்படி ஆயத்தமாக இருக்கும்போது அதுக்குள்ள ஜெயத்தை ஆண்டவர் தருவார். இப்போ ஒரு டெஸ்ட் எழுத போகிறோம், அந்த டெஸ்ட்டில் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் சும்மா போய் ஆண்டவர் எனக்கு வெற்றி தருவார் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்து நம்ம டெஸ்ட்டு எழுதணும்னு வைங்களேன், அந்த டெஸ்ட்டு வந்து வெற்றி கிடைக்க ரொம்ப கஷ்டங்க. நம்ம ஆயத்தமாகணும், அதாவது ப்ரிப்பேர் பண்ணணும். அப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் நம்ம ஆண்டவருக்கு மீது விசுவாசத்தோடு எழுதும்போது அங்கே வந்து நல்லா மார்க் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அதான் சொல்லியிருக்கு, யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படுதல், ஜெயம் வந்து ஆண்டவர் தருவார். இப்போ சில டைம் என்ன பண்ணுவோன்னா, நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காமல் இருக்கிற பட்சத்தில் சோர்ந்து போயிடும். என்ன ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு, எத்தனை வருஷம் நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆனால் என் ப்ரேயருக்குள்ளே பதில் வந்து எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட வருஷம் அவங்க சோர்வு இல்லாமல் காத்து கொண்டு எப்படியாவது ஆண்டவர் தந்துடுவார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நாட்கள் செல்ல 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 அவங்கள அறியாமையே அவங்களுக்குள்ள ஒரு சோர்வு வந்துடும். என்ன ப்ரேயர் பண்ணி எதுக்கு, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, இனி நடக்காது, நான் இனி அவ்வளோந்தான், இனி நான் எழும்பியே கிட மாட்டேன், என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக இருக்காது, இனி நான் லைஃப் லாங் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும், எத்தனையோ வருஷங்களாக ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஆனால் என்னுடைய ப்ரேயருக்கெல்லாம் இன்னும் வந்து பதில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் என்ன பண்ணிடுவாங்கன்னா ப்ரேயருக்குள்ள முக்கியத்துவத்தை குறைச்சிருவாங்க. இப்போ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி விருப்பம் இருக்குது, அப்படி தானே? அப்போ அந்த விருப்பம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? ப்ரேயர் பண்ணணும், ஜெபிக்கணும். நீங்கள் சோர்ந்து போக கூடவே கூடாது. சோர்வை கொண்டு வர்றது என்னென்னா பிசாசானவன். பிசாசுக்கு இது பெரிய ஆயுதம், சோர்வை கொண்டு வர்றது. ஜெபி அதை குறிப்பாக ஜெபிக்கிற பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு சோர்வை கொண்டு போடுவான். அப்படின்னா தானே அவங்க ஜெபத்துலேருந்து வெளியே வருவாங்க. ப்ரேயர் பண்ணக்கூடிய அந்த டைம் வந்து குறையும். ஈஸியாக குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சி என்னென்ன வேண்டாத்தன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவான். அதுக்காகத்தான் சோர்வை கொண்டு வர்றது. இந்த பிசாசு தான் முதல்ல என்ன ஜெபம் பண்ணி என்னத்துக்குங்கிற வார்த்தைகளை ஒரு சலிப்பை ஒரு சோர்வை நம்ம மனசில் திணிக்கிறதே வந்து இந்த பிசாசு. இப்படியெல்லாம் நம்ம சோர்ந்து போய் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், சரி நான் தினந்தோறும் ப்ரேயர் பண்ணணும்னு சொல்கிறீங்க, நான் எத்தனை வருஷமாக நான் ப்ரேயர் பண்ணினேன், ஆனால் எனக்கு இன்னும் என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு வெற்றியோ ஒரு நியாயமோ இன்னும் கிடைக்கலையே, இத்தனை வருஷம் நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேனே, ஆனாலும் ஆண்டவர் ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் அதுக்குள்ளே பதிலை கட தரலை, என்ன எத்தனை வருஷம் காத்துட்ருக்கிறது, என்ன அறியாமையே ஒரு சோர்வு என்ன மேற்கொண்டுட்டே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு தான் இப்படி சோர்வடைஞ்சிருக்கிற உங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு பலனை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறாரு. சோர்ந்து போகிறவனுக்கு பலனை கொடுக்கிற தேவன் வந்து அவர் மட்டும்தான். இப்போ நீங்கள் சோர்ந்து போய் இருந்து நீங்கள் எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டு நீங்கள் ப்ரேயரை நடத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கிற காரியத்தில் நம்ம கண்டிப்பாக அந்த தடையை அகற்றி எறிய முடியாது, வெற்றி கிடைக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி எதிர்பார்த்துட்ருப்பீங்க, ஆனால் வெற்றி கிடைக்காது. நீங்கள் சோர்ந்து போகாமல் பழையபடி ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு வெற்றியை கிடைக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். அதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம பைபிளில் நம்ம பார்க்கும்போது ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி இருந்தாங்க. அந் அந்த நியாயாதிபதி கிட்ட நியாயம் கேட்டு ஒரு ஏழை விதவை வந்து வாரா. விதவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணவன் ஆதரவு எதுவுமே இருக்காது, தனிமையில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி வரும்போது கேட்குறதுக்கு யாருமே இல்லாத ஒரு விதவைன்னு சொல்லலாம். அப்போ இந்த விதவை ஏற்கனவே கணவனை இழந்து மனசு நொந்த நிலைமையில இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை வருது. அதுக்காக நியாயம் கேட்க அந்த ஏழை விதவை பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நியாயாதி இந்த பட்டணத்தில் இருக்கிற இந்த நியாயாதிகிட்ட வராங்க. இப்படி வந்து அந்த நியாயாதிகிட்ட அந்த விழ விதவை பெண், எனக்கு ஒரு நியாயம் செய்யுங்க, எனக்கு வழக்குக்கு ஒரு வழக்கை விசாரிங்க அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. ஆனால் அந்த நியாயாதிபதி அதை கண்டுக்கவே இல்லை. பாருங்க, அவங்க எவ்வளவோ மனசில் வந்து எப்படியாவது இவங்ககிட்ட போனால் ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்திருப்பாங்க, அப்படி தானே? ஆனால் அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த நியாயாதிபதி அவனுடைய வழக்கை விசாரிக்காமே இருந்துட்டு இருந்தார். அவருக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா அந்த நியாயாதிபதி மனுஷ பயமும் இருக்காது, அதாவது மனுஷனை மதிக்கிறதும் கிடையாது, தெய்வ பயம் இல்லாத ஒரு நியாயாதிபதி. இப்படி அனுதினமும் இந்த விதவை பெண் வந்து அந்த மனிதனிட்ட அந்த நியாயாதிபதி கிட்ட போய் எனக்கு நியாயம் வழ என்னுடைய வழக்கை விசாரிங்க, எனக்கு ஒரு நியாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற பட்சத்தில் அந்த நியாயாதிபதி மனுஷனுக்கு எந்த ஒரு மனுஷனையும் மதிக்க மாட்டாங்க. தெய்வ பயமும் இல்லாததுனால வழக்கு விசாரிக்காமல் அப்படியே வச்சிட்டு இருந்தான். ஆனாலும் இந்த விதவை பெண் விடுறதா இல்லை. அனுதினமும் என்னைக்கும் போக சொ தொடங்கினாங்க. போய் என் வழக்கை வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஊர் மக்கள் என்ன நினச்சிருப்பாங்க, இவன் மனுஷனை தான் மதிக்கவே மாட்டான், எந்த ஒரு தெய்வ பயமும் கிடையாது, இவன் இவளுக்கு வழக்கை விசாரிக்காம விசாரிக்காம இல்லை முடியாதுன்னு சொன்ன பிறகும் திருப்பி திருப்பி போய் இவ வந்து கேட்டுட்டு இருக்காளே அப்படின்னு யோசித்திருப்பாங்க, அப்படி தானே? ஆனாலும் இந்த விதவை பெண் விடவே இல்லைங்க. எனி டைம் எப்போவுமே போய் என்னைக்கும் தவறாமல் போய் அந்த நியாயாதிபதிகிட்ட போய் நின்றுட்டு என் வழக்கை விசாரிங்க, என் வழக்கை விசாரிங்கன்னு சொல்லி அனுதினமும் கேட்டதுனால அந்த நியாயாதிபதி அந்த பெண்ணுக்கு வழக்கை விசாரிக்க தொடங்குறாரு. இப்போ பாருங்க, நம்ம வாழ்க்கையிலையும் அவர் வந்து அதாவது நியாயாதிபதி தெய்வ பயம் கிடையாது, மனுஷனுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, எந்த ஒரு மதிப்பும் கொடுக்கறாத அந்த நியாயாதிபதியே ஒரு விதவை பெண் அனுதினமும் போனதுனால பாரு, நான் எவ்வளோ நாள் அவளை வந்து நியாயம் விசாரிக்காமல் இருந்த பிறகும் என்ன தேடி பூதான் வந்துட்டு இருக்காளேன்னு சொல்லி நியாயம் விசாரிக்க தொடங்குறாரு. அதே போல தான் நம்ம ஆண்டவர் நீதியின் தேவன், அன்பு மிகுந்தவர் நம்ம மீது. இப்படி அப்படிப்பட்ட அதாவது எந்த ஒரு மனிதனை மதிக்காத நியாயாதிபதியே நியாயம் விசாரிக்கும் போது நீதியின் தேவன் கண்டிப்பாக நம்ம ஜெபிக்கிற அந்த காரியத்தில் நியாயம் விசாரிக்க மாட்டாரா? ஒரு வெற்றியை தர மாட்டாரா? கண்டிப்பாக தருவார். அவர் பாசம் நிறைந்த தேவன். இது ம நியாயாதிபதி மனுஷனை ஒரு மதிப்பே கடை மதிக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி இல்லை. நம் மீது பாசம் கொண்ட தேவன், நமக்காக கல்வாரி சிலுவையில் அறையப்பட்ட தேவன், நமக்காக காடியை குடிக்க தன்னைத்தானே ஒப்பு கொடுத்த தேவன். நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தில் வெற்றி தர மாட்டாரா? கண்டிப்பாக தருவார். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் நிறைய நாள் எத்தனையோ வருஷங்கள் நீங்கள் ப்ரேயர் பண்ணி சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் இனி உள்ள நாட்களில் நீங்கள் சோர்ந்து போன காரியத்தை நினச்சி கவலைப்படாமல் அதுக்காக என்றைக்கும் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவற்றை என்றைக்கும் பேசுங்க. பேசும்போது கண்டிப்பாக அவர் வந்து அதை வாய்க்க பண்ணுவார். சிலவங்க பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நினைக்கல, நானே ப்ரேயர் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, ப்ரேயர் பண்ணணும். எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப் பண்ணுவா அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக ஒய்ஃப் பண்ணாலும் ஹஸ்பண்ட் பண்ணணும், ஹஸ்பண்ட் பண்ணாலும் ஒய்ஃபு பண்ணணும். பிள்ளைங்க எங்கள் அம்மா அப்பா பண்ணுவாங்க, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள். ஆண்டவற்றை கேளுங்க, சோர்வு இல்லாமல் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்படி சோர்வு இல்லாமல் கேட்கும்போது உங்கள் காரியத்தில் வெற்றியை ஆண்டவர் சீக்கிரமாகவே தருவார். இப்போ பைபிளில் நம்ம வாசிக்கும்போது எல்லாருமே சோர்ந்து சோர்வடைஞ்சிருக்காங்க. ஆப்ரஹாம் விசுவாசத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அந்த ஆப்ரஹாமே தனக்கு தந்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற கால தாமதமாகும் போது அவர் சோர்வடைஞ்சு தான் காணப்பட்டார். எலியா தீர்க்கதரிசி, அக்கினி மழையை உருவாக்குற எலியா தீர்க்கதரிசி, மழை இல்லாததை ப்ரேயர் பண்ணி மழையை வர வச்ச அந்த எலியா தீர்க்கதரிசி அவரே ஒரு டைம் வந்து சோர்வில் போதும் கர்த்தாவே என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை எடுத்துக்கொள்ளும் சொல்லி சோர்வான நிலைமையில சொல்லி ஆண்டவற்றை அழுதுருப்பாரு. அப்போ இப்படி மனுஷனான எல்லாருக்கும் இந்த சோர்வு வரதான் செய்யும். நமக்கும் வராதா? கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த சோர்வெல்லாம் நம்ம மேற்கொள்ளணும். இந்த சோர்வை கொண்டு வரதே பிசாசு தந்திரமாக வாழ்க்கையில் வந்து அந்த சோர்வை கொண்டு வருவான். என்ன ப்ரேயர் பண்ணி என்ன எத்தனையோ டைம் கண்ணீர் வடித்து ப்ரேயர் பண்ணியிருக்கேன், உபவாசி ப்ரேயர் பண்ணியிருக்கேன், வருஷக்கணக்காக நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே வரலையே, எதுவுமே நடக்கலையே, நம்ம ஆண்டவர் நமக்கு தருவாரா தர மாட்டாரா, இவர் வந்து உண்மையாகவே நமக்கு எல்லாமே செய்வாரா அப்படின்னு சொல்லி ஒரு வித சந்தேகத்தை வர கொண்டு போடுவான் அந்த பிசாசானவன். முறுமுறுப்பு, சோர்வு.
இப்படி சோர்வான நிலைமையை கொண்டு வந்து ஆண்டவற்றிருந்து நம்மளை பிரிச்செடுக்கிறது தான் அவனுடைய திட்டம். இப்படி அவன் பிரிச்செடுக்கும் போது நம்ம எதிர்கார எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைய முடியவே முடியாது. நம்ம இவனுடைய தந்திரத்தை, அதாவது பிசாசு கொண்டு வருகிற தந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆண்டவர் சமூகத்தில் என்றைக்குமே ஜெபிக்கணும். இப்படி நம்ம ஜெபிக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறோம். ஆண்டவர்கிட்ட பிள்ளைய வந்து எல்லா விஷயங்களும் தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் அல்லவா? அப்படி நீங்கள் தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் வந்து அங்கே மகிமைப்படுவார். ஆண்டவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நம்ம மீது அன்பாக இருக்கிறாரு. நம்ம பிள்ளை நம்மக்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஒரு அன்பான தகப்பன் வந்து யோசிக்கிறது உண்டு. தாய் நினைப்பாங்க, என் பிள்ளை என்கிட்ட எதுவுமே மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன காரியங்கள்னாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட போய் ஷேர் பண்ணணும், சொல்லணும். சொல்லும்போது ஆண்டவர் அங்கே பிரியப்படுவார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறது உண்மை. இந்த சோர்வை இன்னைக்கு விலக்கி எடுத்து போடுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் வடித்த கண்ணீர், நீங்கள் நினைப்பீங்க நம்ம தனியாக இருந்து கண்ணீர் வடித்தோம், இந்த கண்ணீருக்குள்ள பதில் வருமா? இந்த கண்ணீரை ஆண்டவர் கண்டிருப்பாரா? எத்தனையோ வருஷங்கள் நம்ம கண்ணீர் வடிச்சாச்சு, ஆனால் இதுக்குள்ள எந்த ஒரு ஜெபத்தை கேட்டது மாதிரி எந்த ஒரு பதிலும் நம்மளுக்கு கிடைக்கலையே. நம்ம ஜெபம் கேட்கப்பட்டுட்டு தான் இருக்கா? நம்ம கண்ணீர் விருது பே விருதா போயிட்டா? என் கண்ணீர் ஆண்டவர் சமூகத்துக்கு போகலையா? ஆண்டவர் என் கண்ணீரை பார்க்கலையா? என் காரியத்தில் ஒரு வெற்றி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பி சோர்ந்து போயின்னு இருக்கிற நேரமாக இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது என்னன்னா, உங்க சோர்வை அறிஞ்சிருக்கிற தேவன் அவர், உங்க கண்ணீரை அறிஞ்சிருக்கிற தேவன் அவர். நீங்க தனிமையில இருந்து நீங்க கண்ணீர் வடிச்சு யாருமே நம்மளுக்கு பார்க்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புன்னு அந்த புலம்பல வர அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதனால அவர் உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை தர வல்லவராக இருக்கிறாரு. ஆனா நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது, ஆனா நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். அவர் சித்தத்தின்படி என்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கணும்னு அவர் சித்தம் வச்சிருக்கிறாரு, கண்டிப்பா அந்த காரியத்துல வெற்றியை கண்டிப்பா ஆண்டவர் தருவாரு. நீங்க பிசாசுக்கு இடம் கொடுக்காம, சோர்வு உங்களை வந்து அண்டாம, ஆண்டவருக்கு எப்பவுமே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன காரியங்கள்னாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் ஒரு தகப்பன்கிட்ட போய் ஒரு பிள்ளை சொல்றது மாதிரி நம்ம அனுதினமும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன காரியங்களை அவர்கிட்ட சொல்லும்போது, அவரை நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் போது, நம்ம கூடவே வைத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது கண்டிப்பா நம்ம எதிர்பார்த்த காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை ஆண்டவர் வந்து தருவாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
உங்கள் சோர்வு வந்து பிள்ளைங்களை குறித்த சோர்வாக இருக்கலாம். ஐயோ, என்னுடைய பிள்ளை ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறான், எப்படி இவன் எதிர்காலம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் பெற்றோருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உள்ள பிள்ளைங்க எது நல்லது எது கெட்டதுங்கிறதே தெரியாத அளவு வாழ்ந்துட்டுருக்காங்க. இதனால என்ன பண்ணாங்கன்னா பெற்றோர்கள் அனுதினமும் பயந்து போயிருக்கிறாங்க. இது பிள்ளைகளை குறித்த சோர்வாக இருக்கலாம். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல தொழில் கிடைக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கணும், என் பிள்ளை நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்க ஆசீர்வாதம் கிடைக்கணும், நல்ல ஒரு பர்மனெண்ட்டான ஜாப்பை கிடைக்கணும், எந்த வியாதியும் என் பிள்ளை உடம்புல வந்து அண்டக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளை குறித்த ஒரு மனபாரம், அதன் நிமித்தமாக சோர்வு. ஏன்னா ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் பிள்ளைங்க கிட்ட கிடைக்கலங்கிறம்போது ஒரு சோர்வு வந்துடுது. நீங்கள் உங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, உங்கள் ப்ரேயரை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் ப்ரேயரை விடும்போது உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் அந்த பிசாசு உள்ள நுழை ஈஸாக இருக்கும். நீ உங்களை மன காயப்படுத்துறது தான் அவனுக்கு டார்கெட்டாக இருக்கும். அதனால உங்களுக்கு அது தடைகள் இருக்கலாம். அந்த வாழ்க்கையில், அதாவது பிள்ளைங்க வாழ்க்கையில் திருமண காரியம் நடக்காமல் தடை இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த தடையெல்லாம் தகர்த்து எறிவார். சோர்ந்து போகாதீங்க. அவங்க எதிர்காலத்தை குறித்து சோர்ந்து போகாதாங்க. அவங்க கரத்தில், அதாவது பிள்ளைங்களை உடைய வாழ்க்கையை ஆண்டவர் கரத்தில் ஒப்பிடுங்க, கொடுங்க. நீங்கள் பார்த்துக்குங்கப்பா, எது நடந்தாலும் நீங்கள் கூட இருந்து அதை புரிய வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்காலத்தை ஆண்டவர் கரத்தில் கொடுத்து பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை காண்பீங்க. இன்றைக்கி நீங்கள் விசுவாசிக்கணும், என் சோர்வை ஆண்டவர் மாற்றி போடுவார். நான் எதிர்பார்த்து ஜெபிக்கிற காரியத்தில், வருஷக்கணக்காக நான் ஜெபிக்கிற காரியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தருவார். கண்டிப்பாக அவர் வந்து என்னைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி தருவார். நான் பண்ணின ப்ரேயர் எதுவுமே வீணாக போகாது. அந்த ப்ரேயரை ஆண்டவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நான் தனிமையில் வடித்த கண்ணீர் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோட ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து அதுக்குள்ள பதிலை கண்டிப்பாக தர வல்லவராக இருக்கிறாரு. சோர்ந்து போகிற உங்களுக்கு பெலன் தரக்கூடிய தேவனாக அவர் இருக்கிறாரு. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, எதை குறித்து சோர்ந்து போய் இருக்கிறா? உன் வாழ்க்கையில் இருக்கிற சோர்வுகளை நான் அறிவேன், உன் மன கலக்கங்களை நான் அறிவேன், உன் மன கவலையை நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு சோர்வை கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நான் அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். உன் மனபாரத்தை இன்னைக்கு மாற்றுவேன்னு சொல்கிறாரு. மன கவலையிலேருந்து ஒரு பெரிய விடுதலையை ஆண்டவர் இன்றைய நாளில் தருவார். சோர்ந்து போகிற காரியத்தில் சோர்வை நீக்கி அந்த காரியம் சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியின் காரியமாக மாறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர ஆண்டவர் கண்டிப்பாக கிரியை பண்ண போகிறாரு.
உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற காரியத்தில் பெரிய வெற்றி நீங்களே எதிர்பார்க்காத அளவு உள்ள வெற்றியை ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து எதுக்கு ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் புலம்பாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. நீங்கள் விடாமல் ஜெபியுங்க. அந்த ஜெபத்துக்குள்ள பதிலை தக்க டைமில் ஆண்டவர் வந்து கரெக்டாக தந்து உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். அதனால கலங்க கலங்காதீங்க. ரொம்ப நாளை வந்து ஆண்டவர் வந்து வெயிட் பண்ண வைக்கவே மாட்டார். கண்டிப்பாக நீதியின் தேவன் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீதியை செய்வார். இப்போ எல்லாரும் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வாழ்க்கையில் எத்தனையோ டைம் ப்ரேயர் பண்ணி அது நடக்காத பட்சத்தில் சோர்ந்து போய் கண்ணீரோடு இருந்து ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, எந்த காரியத்தில் அவங்க சோர்வோடு இருக்கிறார்களோ அந்த காரியங்களை அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அந்த காரியத்தில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. சோர்ந்து போய் இருக்கிற நியாயம் கிடைக்காதா என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு நியாயத்தை கிடைக்காப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எந்த காரியத்தில் சோர்ந்து போய் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த சோர்வை எல்லாம் மாற்றி அப்பா புதுவிதமான அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படி செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பார் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற காரியத்தில் கண்டிப்பாக ஆண்டவர் வெற்றி அடைய கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். அல்லேலூயா.